இந்தியாவோட டெஸ்ட் கேப்டனாக இருந்த rohit sharma டெஸ்ட்லேருந்து விடைபெறுகிறார். நேத்தி 7:29க்கு இல்லை 17:29க்கு MS Dhoni அவரோட ஸ்டைலில் இன்ஸ்டாகிராமில் ஒரு ஸ்டோரி போட்டுட்டு டெஸ்ட் கிரிக்கெட்லேருந்து அவர் வெளியில் போயிட்டார். ஆனால் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய யங் கிரிக்கெட்டர்ஸ், அவர் கூட ஆடின கிரிக்கெட்டர்ஸ் எல்லாருமே சேர்ந்து அப்பா எவ்வளோ ஸ்டோரிஸ் போட்டிருந்தாங்க, எவ்வளோ போஸ்ட் பண்ணியிருந்தாங்க. என்ன rohit sharma டெஸ்ட்டில் அவ்வளோ பண்ணிட்டாரா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் உங்களுக்கு வரும். பட் rohit sharma டெஸ்ட்டில் ஒரு கிரேட்டஸ்ட் கிரிக்கெட்டர்லாம் கிடையாது, கிரேட்டஸ்ட் பேட்டர் கிடையாது. ஆனால் அவர் சில பல விஷயங்கள் பண்ணிட்டு போயிருக்கிறார், சில பல விஷயங்கள் பேசுகிற மாதிரி பண்ணிட்டு போயிருக்கிறாரு. இந்த வீடியோவில் அதை தான் பார்க்க போகிறீங்க. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஆக்சுவலி நான் ஒரு ஷார்ட்ஸாக போட்டு முடிக்கலாம் அப்படின்னு நினச்சேன். ஆனால் பர்டிகுலராக எனக்கு rohit sharma டெஸ்ட்டில் retired ஆகிருக்கிறார், ஒரு ட்ரிபியூட் வீடியோ மாதிரி ஏதாவது பண்ணுங்க CricAnandha அப்படின்னு இன்ஸ்டாகிராமில் டிஎம்ஸ் இருந்துச்சு. அண்ட் நேற்றுக்கு அப்லோட் பண்ண வீடியோக்கு கமெண்ட்ஸ்லையும் பார்க்கும்போது இருந்துச்சு. ஸோ உங்களுக்கான வீடியோஸ் தான் அது. ரோஹித்தியன்ஸ், இது உங்களுக்கான வீடியோ தான் இது. முழு வீடியோவும் பாருங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அண்ட் கிரிக்கெட் ஆடுற பசங்களாக ரோஹித் சர்மாவை நீங்கள் எந்த அளவுக்கு ஃபாலோ பண்ணணுங்கிறதையும் இந்த வீடியோ நீங்கள் பார்த்துப்பீங்க. அண்ட் ஒன்று சொல்லிக்கிறேன், ரோஹித் ஃபேன்ஸ் நீங்கள் இந்த வீடியோ Subscribe பண்ணிட்டு தான் பார்ப்பீங்க, லைக் பண்ணிட்டு தான் பார்ப்பீங்க. பட் உங்களோட rohit sharma ஃபேன்ஸ் நிறைய பேர் இருப்பாங்க, உங்களுக்கு கிரிக்கெட் ஆடுற பசங்க நிறைய பேர் இருப்பாங்க. அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி சேனலை Subscribe பண்ண சொல்லுங்கள், இந்த வீடியோவும் ஷேர் பண்ண சொல்லுங்கள். சரி, வீடியோக்குள்ளே போகலாம். லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன், இந்த Rohit Sharma test retirement special CricAnandha ஷோவிற்கு உங்களை வரவேற்கின்றேன். மனதார மனதார இந்த வீடியோ நான் பண்ணுறேன். ஏன்னா நான் 2018 யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணேன். 2019 rohit sharma டெஸ்ட்டில் ஓப்பனராக அறிமுகமானார். இங்கே சொல்கிறேன் கேளுங்களேன், நான் எதுக்கு மனசார இந்த வீடியோ பண்ணுறேன்னா, 2019 ஒரு ஓப்பனராக களமிறங்கினதுக்கப்புறம் ஒரு சீரீஸ், ஒரு சீரீஸ், அது டெஸ்ட்டாக இருக்கலாம், ஓடியே இருக்கலாம், 2 மேட்ச் 3 மேட்சாக இருக்கலாம். பட் ஒரு சீரீஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பிளேயரை வச்சு, ஓகேங்களா, ஒரு பிளேயரை வச்சு இந்த டைட்டிலில் தம்ப்நெயிலில் எப்படியாவது அவர் பேர் இருக்கும், எப்படியாவது அவர் ஃபோட்டோ இருக்கும் இப்படின்னு ரோஹித் சர்மாவை பற்றி தனிப்பட்ட முறை. ஏன்னா அந்த வீடியோவில் rohit sharma தான் ஒரு என்ன சொல்றது, ஒரு ஹெட்லைனாக இருப்பார். இந்த மாதிரி ஒரு பிளேயருக்கு ஒரு சீரீஸில் நான் இவருக்கு பண்ண மாதிரி நான் வீடியோ பண்ணவே இல்லை. அவ்வளோ வீடியோஸ் அந்த India versus South Africa test சீரீஸில் பண்ணியிருந்திருப்பேன். ஏன்னா அது ஒரு பிளாக் பஸ்டர் சீரீஸாக அந்த சீரீஸ் இருந்துச்சு. டெஸ்ட் கிரிக்கெட்டை யாராவது பார்ப்பாங்களா அப்படின்னு இருந்த மாதிரி இருக்கும்போது டெஸ்ட் கிரிக்கெட்டை பாருங்க, ஏன்னா அட்டாக்கிங் கிரிக்கெட் ஆனால் பார்ப்பாங்கல்ல. ஸோ ஷேவாக் மாதிரி ஒரு கேமை அப்போது 2019 rohit sharma டெஸ்ட்டில் கொண்டு வந்தார். அந்த டைமில் என் சேனலை நீங்கள் ஓப்பன் பண்ணாலே ஏதோ rohit sharma எஃப்சியோட யூடியூப் சேனல் மாதிரி இருக்கும். அந்த டைம் எனக்கு rohit sharma என்னை நல்லா வாழ வச்சார். ஸோ அதனால் ரோஹித் சர்மாவை பாருங்கள், என் சேனல் ஓப்பன் ஆகி ஒரு 7-8 வருஷம் ஆயிடுச்சு. இன்னமும் நான் அதை மறக்காமல் வச்சிருக்கேன்னா சரி, அப்படி ஒரு தாக்கத்தை அவர் ஏற்படுத்தி இருக்கிறாருன்னு தான் நான் சொல்லுவேன். இது எனக்கு பர்சனலாக ஏற்படுத்தியிருக்கிறாரு. 4301 ரன்னு, 67 மேட்சஸ், ஸோ 40 அப்படிங்கிற ஒரு ஆவரேஜ், 12 100 அண்ட் 18 50s அடிச்சிருக்கிறாரு. அந்த 40 ஆவரேஜ் அப்படிங்கிறது வந்து அவர் ஒரு 7 to 9 match சரியாக ஆடலை, அதில் தான் அந்த 5 ஆவரேஜ் கரைஞ்சிச்சு. இல்லை 45 அப்படிங்கிற ஒரு ஆவரேஜோட முடிச்சிருப்பாரு. நிறைய டெஸ்ட் ஓப்பனர்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த 45 அப்படிங்கிற ஆவரேஜ் ரொம்ப கம்மியான பேர் தான். நான் அந்த கிரேட்ஸோட பேர்லாம் சொல்ல அங்கே விரும்பலை. பட் ஆனால் rohit sharma அந்த 45ன்னு முடிக்க வேண்டியது இப்போ 40ன்னு முடிச்சிருக்கிறாரு. ஆனால் 2019க்கு அப்புறம் அந்த ஓப்பனராக வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா rohit sharma வந்து ஒரு வேற ஒரு ரகம். அதான் சொல்கிறேன், ஒரு கிரேட்டஸ்ட் கிரிக்கெட்டர் கிடையாது டெஸ்ட்டில். ஆனால் அந்த 2019க்கு அப்புறம் அவர் பண்ண நிறைய விஷயங்களை வந்து ஒரு பெரிய ஒரு தாக்கம், அதை சொல்கிற மாதிரி சில பல விஷயங்கள் பண்ணியிருக்கிறாரு. சொல்கிறேனே, இப்போ 2019 எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா டெஸ்ட்டில் ஓப்பனராக வராரா, ஓப்பனராக வரும்போது ஒயிட் பாலில் செய்கிற விஷயங்களை வந்து அப்படியே ரெட் பாலில் பண்ண முடியுமான்னா கொஞ்சம் கஷ்டம் தான். ஓகேங்களா? டெக்னிக்கலாக நிறையா இருக்குது, ஸ்டாண்ட்ஸ் மாற்றணும், பேட்டை லிஃப்ட் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா பேட் வந்து மிட் ஆனில் நோக்கி இருக்கிறது வந்து மாறி இருக்கணும், இதெல்லாம் சொல்லுவாங்க. மேட்ச் ஃபிட்னஸ் அப்படிங்கிறது தேவை. பட் rohit sharma 2019 ஓப்பனராக டெஸ்ட்டில் வராரு அப்படின்னோடனே rohit sharma என்ன பண்ணார், உடம்ப முதல்ல ட்ரிம் பண்ணார், வெயிட்டை குறைச்சாரு. நல்லா பாருங்க, நல்லா வெயிட்டை குறைச்சிருப்பாரு. நான் சொல்லியிருப்பேன் அப்போ பார்த்தீங்கன்னா தாடியெல்லாம் ட்ரிம் பண்ணியிருப்பாருன்னு. ஆமாம், ஏதோ ஏதோ புதுசாக ஒரு பிளேயர் உள்ளே வர மாதிரி மொத்தமாக தன்னை ரெடி பண்ணிட்டு வந்தார். ரெடி பண்ணிட்டு வந்து பார்த்தீங்கன்னா வைசாகில் ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் 176 244 பாலில், திரும்பி செகண்ட் இன்னிங்ஸில் 149 பாலில் 127 ரன்னு. அடுத்தது ராஞ்சியில் டபுள் 100 255 பாலில் 212 ரன்னு. அந்த 6 4 6 4 அடித்து சவுத் ஆப்பிரிக்கன் ஃபீல்டர்ஸ்லாம் பெருசாக வேலை விடவே இல்லை. வெளில இருக்கிறவங்களுக்கு தான் அவர் வேலை விட்டார். அந்த அளவுக்கு ஒரு பிளாக் பஸ்டர் ஒரு சீரீஸாக ஒரு பிளாக் பஸ்டர் ஒரு டபுள் 100 100 150 அப்படிங்கிறதெல்லாம் அவர் காமிச்சிட்டு இருந்தார். அதான் சொல்கிறாங்க, நீங்கள் ஹோமோ அவேவோ உங்களால் ஒயிட் பாலில் பண்ணுறதை ரெட் பாலில் பண்ண முடியாது. ஏன்னா ரெட் பால் கொஞ்சம் ஹார்டாகவும் இருக்குங்கிறதால அடிக்கிறது கொஞ்சம் புஷ் பண்ணி அடிக்கிற மாதிரி இருக்கும். பட் rohit sharma ஒயிட் பாலில் பண்ணதை ரெட் பாலில் பண்ணார். அந்த டைம் அவருக்கு என்ன 32 வயசு 33 வயசு டெஸ்ட்டில் ஓப்பனராக வரும்போது டெடிகேஷன். சரி, அவர் பாட்டுக்கு வந்திருக்கலாம், நார்மலாக வந்திருக்கலாம், ஓப்பனராக வந்திருக்கலாம். ஆனால் நான் இல்லை, நான் டெஸ்ட்டுக்கு வரேன், லைட்டாக உடம்பை குறைக்கிறேன், உடம்பை குறைச்சி கொஞ்சம் ட்ரிம்லாம் பண்ணிவிட்டு ஒரு புதுசாக வர பிளேயர் மாதிரி வந்தார்ல. ஸோ அங்கவே அவருக்கான அந்த டபுள் 100 176 127லாம் எழுதி வச்சாச்சு. ஸோ அதுதான் rohit sharma அவர் கேமுக்கு கொடுக்குற மரியாதை. இது ஒன்றா. அப்புறம் எனக்கு அவர்கிட்ட இருந்து பிடிச்சார் 2 இன்னிங்ஸ் இல்லை 3 இன்னிங்ஸ் கூட நான் சொல்லுவேன். உங்களுக்கு இதை சொன்னால் எல்லாருமே அப்போ கலாய்ச்சிங்க. பட் 2023 வெஸ்ட் இண்டீஸில் வந்து டெஸ்ட் சீரிஸ் ஆடுவாங்க. 103 ரன்னு அடிப்பார், 221 பால். மறு உயிரே இல்லாத பிச்சு, ஸ்லோவாக இருக்கும், அவுட் ஃபீல்டர்ஸ் ரொம்ப மொக்கையாக இருக்கும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா rohit Sharma பேக் டு பேசிக்ஸ்னு போயிட்டு அந்த 103 ரன் அடிப்பார். அது அவ்வளோ சாதாரண விஷயம் கிடையாது. அந்த பிச்சில் வெஸ்ட் இண்டீஸோட பவுலர்ஸ்கள் ஒரு பக்கம், அட்டாக்கிங் கிரிக்கெட்டர்ஸ் கிடையாது. அந்த விக்கெட்டில் அந்த 103 ரன் அப்படிங்கிறத வேற ஒரு பிச்சில் இருந்தீங்கன்னா நீங்கள் ஒரு 200 ரன் தான் அடிச்சிருந்திருப்பீங்க. அது ஒன்றா. அதுக்கப்புறம் 2023 பிஜிடி நாக்பூரில் ஆஸ்திரேலியா அகேன்ஸ்டாக 120 அடிச்சிருப்பார் 212 பால்ல. அதுக்கப்புறம் 2021 சென்னை சேப்பாக்கில் இங்கிலாந்துக்கு அகேன்ஸ்டாக 161 231 பால்ல. இந்த ரெண்டு இன்னிங்ஸுமே நான் நேரில் பார்த்தேன். இதில் வந்து ஃபர்ஸ்ட்டு சென்னையில் நடந்த இன்னிங்ஸ் சொல்லட்டுமா? அதுக்கு முன்னாடி சென்னையில் தான் டெஸ்ட் மேட்ச் நடக்கும் லாக்டவுனில், க்ளோஸ்டு டோரில். அப்போது தோற்றுருவாங்க. ஸ்பின்னர்ஸுகள்கிட்ட இந்தியா வந்து சருகி விழுந்துருவாங்க. அப்போது என்ன ஸ்வீப் ஆட வராதா, ஸ்லாக் ஸ்வீப் ஆட வராதாங்கும் போது திரும்பி அடுத்து அடிச்ச அந்த 161 ரன்ல எக்கச்சக்கமான ஸ்வீப்பு, எக்கச்சக்கமான ஸ்லாக் ஸ்வீப்பு, கேள்வி கேட்டாங்களா அதுக்கெல்லாம் பதில் கொடுத்த மாதிரி அந்த 161 அடிச்சிருந்திருப்பாரு. திரும்பி அந்த 120 அந்த 212 பால் ஆஸ்திரேலியா அகேன்ஸ்ட் அந்த நாக்பூர்ல 2023 பிஜிடி அந்த மேட்ச் எடுத்துட்டா அதை நேரில் பார்க்குறேன். ஒரு மாதிரி எப்படி சொல்றதுன்னா, இப்போதான் ஒரு அண்டர் 19 கிரிக்கெட்டர் ஆனா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஆடினாரு. அவர் சொன்னார் மேட்ச் முடிஞ்சதுக்கப்புறம், இந்த விக்கெட்டில் இவங்களுக்கு அகேன்ஸ்டாக பேக் டு பேசிக் போனால் அவ்வளோதான், ஓகேங்களா, பேசிக்காக சரியாக பண்ணேன், எனக்கு அந்த ரன்னு வந்துச்சுன்னு சொல்லிட்டு. அவருக்கு ஒரு 36 வயசு 35 வயசு இருக்கும். ஆனால் அந்த 35 வயசு 36 வயசு இருக்கிற அந்த எக்ஸ்பீரியன்ஸை தாண்டி அந்த டெக்னிக்கை மதிச்சு பேசிக் சரியாக பண்ணி அடிச்ச அந்த 100 என்னால் மறக்க முடியாத ஒரு 100. அதுக்கு முன்னாடி சென்னை சேப்பாக்கில் அடிச்ச அந்த 160 என்னால் மறக்க முடியாத. சில புல்கள்லாம் அடிச்சு அதனால பறக்க விட்டுருந்துருப்பாரு, சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் அகமதாபாத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அது அந்த இங்கிலாந்து சீரீஸ் தான். ஆமாம், அதுவும் ஒரு மாதிரி நல்ல நாக்கு, 144 பால்ல 49 ரன் அவர் மட்டும் நின்று ஸ்டெடியாக அடிச்சிருந்திருப்பாரு. ரோஹித் சர்மாவால் கட்டையும் போட முடியும். ஏன்னா அடுத்து வெஸ்ட் இண்டீஸ்க்கு அகேன்ஸ்டா அந்த நான் சொன்ன 2023 அந்த செகண்ட் டெஸ்ட் மேட்ச்லேயே 143 பாலுக்கு 30 ரன் அடிச்சிருந்திருப்பாரு. என்ன ஹோம்ல தானே ஆடினாரு நீங்கள் சாதாரணமாக சொல்லிடுவீங்க. ஒரு விஷயம் சொல்லட்டுங்களா? சரி இருங்க, அடுத்து ஹோம்ல ஆன் இன்னிங்ஸ் சொல்லிட்டு அப்புறம் ஓவர்சீஸ்க்கு நான் போகிறேன். 2024 பேஸ்பால் இங்கே இங்கிலாந்து இங்கே வராங்க, ஹைதராபாத்தில் தோத்தாச்சு. மீள்றதுக்கு யாரோட இன்னிங்ஸ் தேவைப்பட்டுச்சு? ரோஹித் சர்மாவோட இன்னிங்ஸ் இங்கே தேவைப்பட்டுச்சு. வழக்கம் போல டாப் ஆர்டர் கொலாப்ஸ்டு. அப்புறம் ஜடேஜாவும் இவரு நின்று ஒரு 3 விக்கெட் 33 நம்ம போயிடும் நின்று அடிச்சிருப்பாங்க. 196 பாலுக்கு 131 ரன். ஒரு மாதிரி டாமினண்ட்டாக ஆடி இருப்பாங்க, டிட்டர்மைண்டாக ஆடி இருந்திருப்பாங்க rohit sharma. அந்த 100 அது ஒரு மறக்க முடியாத 100. திரும்பி ராஞ்சியில் வந்து அது மாதிரி நல்லா டேர்ன் ஆகும், ரேங்க் டர்னர், அதாவது மேட்ச் அடுத்த நாள் வரைக்கும் போகும்னு நினைக்கக்கூடிய பிச்சில் அஸ்வினை கையில் கொடுத்து போட்டு முடிச்சு வைக்கிற அளவுக்கு ஒரு டேர்னிங் ட்ராக்ல அன்னைக்கு 81 பால்ல 55 ரன் சேசிங் ஒன்று பண்ணியிருப்பாரு rohit sharma. அதுக்கப்புறம் தரம்சாலால 103 ரன் அடிச்சிருப்பாரு 162 பால்ல. அதுவும் பட் ஆனால் எனக்கு அந்த ராஜ்கோட் அடிச்ச 131, அப்புறம் ராஞ்சியில் அடிச்ச 55க்கு என்னோட பெரிய மதிப்பு இருக்கு தரம்சாலாவெல்லாம் தாண்டி. சரி, இப்போ நான் ஹோம்ல நான் இவ்வளோ விஷயம் சொல்லிட்டேன்ல, 2019ல இருந்து இப்போ 2024 வரைக்கும், 2019 கூட விடுங்க, 2020 கூட விடுங்க, அந்த லாக்டவுனுக்கு அப்புறம் புஜாரா படுத்துட்டாரு, ரஹானே படுத்துட்டாரு, விராட் கோலி டெஸ்ட்ல படுத்துட்டாரு, ஹோமோ அவேவோ படுத்துட்டாங்க. அதுல முழிச்சு அடிச்ச ஒரே ஆள் யாருன்னா வருவார். அதுல ரோஹித் சர்மாவுக்கு தான் டாப் பிளேஸ் இருக்குது. rohit sharma தான் நிறைய கான்ட்ரிபியூஷன்ஸ் ரன்ஸ்ல பண்ணிட்டு இருந்தாரு, பேட்டிங்ல பண்ணிட்டு இருந்தாரு. rohit sharma படுத்ததுக்கு அப்புறம் இந்தியன் டெஸ்ட் டீம் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஹோம்ல படுத்துருச்சு. நியூசிலாந்துல தோத்தாங்க, ஹோம்ல தோத்தாங்க, 3-0 சீரீஸை இழந்தாங்க. ஸோ rohit sharma பாருங்களேன், யாரையாவது இது யாராவது யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? rohit sharma அடிச்சுக்கிட்டே இருந்ததுனால பெருசா தெரியல, இந்தியா ஜெயிச்சுட்டே இருந்ததுனால பெருசா தெரியல. ஆனால் யாரும் அதை பத்தி பேசல. ஏன்னா ரோஹித் சர்மானா ஹிட்மேன் ஒயிட் பாலுக்கு தான் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா rohit sharma ரெட் பால் எவ்வளவு பண்ணிருக்காரு 2019ல இருந்து பாருங்க. நான் சொன்னால 2021 சென்னை டெஸ்ட் மேட்ச் ஒன்று, நாக்பூர் டெஸ்ட் மேட்ச் ஒன்று, இவ்வளோ பண்ணியிருக்கிறாரு. ஸோ இதெல்லாமே ஹோம்னு நான் என்னால் தள்ளி வைக்க முடியாது, என்னால் இதை பற்றி பேசாமல் இருக்க முடியாது. சரி, அவேல எடுத்துக்கிட்டிங்கன்னா இங்கிலாந்தில் ஓப்பனர் அந்த 2020-21 காலகட்டம் கோவிடுக்கு அப்புறம் ஓவர்சீஸில் இந்தியாவுக்கு ஓப்பனர்ஸ் எப்போ நல்லா விளையாண்டுருக்காங்க? முரளி விஜய் விளையாண்டதுக்கப்புறம் இல்லை, எனக்கு தெரிஞ்சு யாரும் பெருசாக ஆனதில்லை. ஆனால் ரோஹித் சர்மாவும் கேஎல் ராகுலும் அந்த டெஸ்ட் சீரிஸ் ஃபுல்லாக சூப்பராக, ரொம்ப சூப்பராக ஆடி இருப்பாங்க. லார்ட்ஸில் ஒரு 100 தவறு விட்டுருப்பார், 145 பால் 83. ட்ரெண்ட் பிரிட்ஜில் ஜெயிக்க வேண்டிய மேட்ச் மழையால் போயிடுச்சு, 107 பால்ல 36 ரன்னு. ஓவரில் 100, இங்கிலாந்தில் ஓப்பனராக 100, rohit sharma 127 ரன்னு 256 பால்ல. நான் ரன்னை தாண்டி நீங்கள் பாலையும் நீங்கள் கவனிக்கணும், ஓகேங்களா? லீட்ஸில் 105 பால்ல 19 ரன்னு இப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு 150 பால் 100 பாலாவது ஆவரேஜாக 100 பாலாவது ஃபேஸ் பண்ணியிருக்காரு rohit sharma. அதுக்கு என்ன தெரியுமா ரீசனு? லேட்டரல் மூவ்மெண்ட் இருக்கக்கூடிய விக்கெட்டில் அவரோட டெக்னிக்கு, அவரோட டிஃபென்சிவ் டெக்னிக்கு, டிஃபென்ஸ் இம்ப்ரூவ் பண்ணி வச்சிருந்தார். அப்படிப்பட்ட டிஃபென்சிவ் டெக்னிக் இம்ப்ரூவ் பண்ண ரோஹித் சர்மாவை பார்க்கவே இல்லை. இப்போவும் சொல்கிறேன், அந்த மாதிரியான rohit sharma, அந்த வருஷன் ஆஃப் rohit sharma ஓவர்சீஸில் நான் பார்த்ததும் கிடையாது. அவர் ஓப்பனராக, மிடில் ஆர்டரா, இல்லை இப்போ கேப்டனா, இல்லை நான் பார்த்ததே கிடையாது. அப்படி ஒரு rohit sharma, அந்த மாதிரி ஒரு rohit sharma, அந்த மாதிரி rohit Sharma world test championship ஃபைனலில் ஆடி இருந்தாருன்னு வைங்களேன், டெஃபினட்டாக இந்தியா கப்பை தூக்கி இருந்திருப்பாங்க. பட் ஹிட்டு கிளிக் ஆகாதனால இங்கே இந்தியா ஃப்ளாப் ஆனாங்க WTC ஃபைனலில். நியூசிலாந்தில் அந்த 2016 ஒரு 100லாம் இல்லை, அதான் சொல்கிறேன், இங்கே 100 அடிக்கல, அங்கே ஒரு 50 சம்திங் ஒன்று அடிச்சிருப்பாரு. அப்புறம் 2017 சவுத் ஆஃப்ரிக்காவுக்கு அகேன்ஸ்டாக சேஸ் பண்ணிட்டு இருக்கும்போது கடாமுடா பிச்சில் 51 அடிச்சிருப்பாருன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் 2018-17 வந்து விராட் கோலி கேப்டன்சியில் போயிட்டு பிஜிடி ஜெயிச்சுட்டு வருவாங்களே, அப்போ ஆடிலையில் ஒரு நல்ல இன்னிங்ஸ், ஒரு ஆடிலையில் ஒரு 51 அடிச்சிருப்பாருன்னு நினைக்கிறேன். ஓவரால் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா சில வேளை நாக்ஸ் இருக்குது அவேல, ஆனால் அவரோட அந்த இங்கிலாந்து சீரீஸ் அப்படிங்கிறது தான் அவரோட டெஸ்ட் கரியரில் பெஸ்ட் பார்ட்னா அதை நம்ம சொல்லுவேன். கேக்கு மாதிரி இருக்கக்கூடிய ஒரு செரியாகவும் அதை நான் பார்ப்பேன். ஒரு விஷயம் என்னன்னா, இதுக்கப்புறம் வரக்கூடிய ஓப்பனர்ஸாக இப்போ ஜெய்ஸ்வால் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அவர் ஆல்ரெடி ஆஸ்திரேலியாவில் ஆடி முடிச்சிட்டாரு. ஸோ இதுக்கப்புறம் வரக்கூடிய ஓப்பனர்ஸ் யாருக்கா இருந்தாலும் ரோஹித் சர்மாவோட அந்த இங்கிலாந்து சீரீஸை கொஞ்சம் கண்ணில் காமிச்சு இந்த மாதிரி ஆடுங்க, இந்த மாதிரி பொறுமையாக ஆடுங்க, டிஃபென்சிவ் டெக்னிக் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணிட்டு விளையாடுங்க இப்படின்னு சொல்கிற அளவுக்கு அந்த ஒரு சீரீஸ் அப்படிங்கிறது rohit sharma ஆடி கொடுத்துட்டு போயிருந்துருப்பாரு. இப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹோம்லையும் சரி அவேலையும் சரி ரோஹித் சர்மாவோட பேட்ல இருந்து ஒரு டெஸ்ட் பேட்டரா rohit sharma பற்றி பேசக்கூடிய அளவுக்கு rohit sharma பல இன்னிங்ஸில் ஆடிட்டு போயிருக்காரு. அப்புறம் கேப்டனா rohit sharma அந்த BGT 2023 test series first match நாக்பூரில் அவர் அடிக்கலன்னா மேபி ஆஸ்திரேலியா ஒரு கை பார்த்துருப்பாங்க. ஏன்னா அங்கே தான் ஒரு பெரிய ஒரு கொட்டு கொட்டி உட்கார வச்சாரு ரோஹித் சர்மாவோட பேட்லேருந்து வந்த ரன்னு. அதுக்கப்புறம் ஹைதராபாத்தில் தோத்தாச்சு 2024 பேஸ்பால் இங்கிலாந்து இங்கே வந்தாங்கல்ல, தோத்தாச்சு, ஹைதராபாத்தில் தோத்தாச்சு. திரும்ப ராஞ்சிலேருந்து பவுன்ஸ் பேக் ஆகி வரத்துக்கு அந்த சீரீஸ் ஜெயிக்கிறதுக்கு அவரோட இன்னிங்ஸ் ஒரு காரணகர்த்தாவும் இருந்துச்சு. அவரோட கேப்டன்சி அந்த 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 டைமில் ஒரு வேற ஒரு ஸ்டைலில் இருந்துச்சு. நான் கேப்டன்சி நேரில் பார்த்துருக்கேன், இங்கே பேசலாம்னு நான் நினைக்கிறேன். ஒவ்வொரு பாலுக்கு இடையிலையும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அஸ்வினி ஒரு பேசிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு பவுலர் இருக்காருன்னா அந்த பவுலர்கிட்ட என்ன பண்ண போற, எது செய்ய போற அப்படின்னு பேசுவார். ரொம்ப ரெகுலராக, ரொம்ப நிறைய ரெகுலர் இன்டர்வல்ங்கிறதாண்டி ஒவ்வொரு பாலுக்கு இடையிலையும் பேசிக்கிட்டு இருப்பார். அவர் யங்ஸ்டர்ஸை கேரி பண்ண ஒரு விதம் கிரவுண்டில் பார்க்கும்போது ஒரு சர்ஃப்ராஸோ ஒரு ஜெய்ஸ்வாலோ ஒரு கில்லோ எல்லாரையும் அந்த ஃபீல்டர்ஸுக்கு பொசிஷன் பண்ணுறது, ஒரு மாதிரி கேரி பண்ணி எடுத்துகிட்டு போகிறது எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்கும். இதெல்லாம் வந்து மற்றவங்க பண்ணணும், அடுத்து வர கேப்டன்ஸோ ஊரில் ஆடுறவங்களோ அதை பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ரோஹித் சர்மாவோட கேப்டன்ஸ்லாம் நான் நிறைய ரொம்ப பக்கத்தில் இருந்து நான் பார்த்துருக்கிறேன். அப்புறம் கேப் டவுனில் ஷார்ட்டஸ்ட் டெஸ்ட் மேட்ச் ஒன்று ஆடி இருந்திருப்பாங்க, 55 ரன்னுக்கு ஆல் அவுட் அவரோட கேப்டன்ஸ்லாம் அது வந்து நடந்துச்சு. ப்ளஸ் சவுத் ஆஃப்ரிக்காவுக்கு போயிட்டு டெஸ்ட் சீரீஸை ட்ரா பண்ணிட்டு வருவாங்க, அதுவும் இவரோட கேப்டன்ஸில் தான் நடந்துச்சு. அப்புறம் வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப்பில் இவர் தான் வந்து அதிக ரன் இல்லை. அப்புறம் இந்தியன் டீமை வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப் ஃபைனலுக்கு அழைச்சிட்டு போனார். பட் அதில் கேஎல் ராகுலோட பங்கு அதிகமாக இருந்துச்சு. ஏன்னா அவர் நிறையக்கு ரோஹித் படுத்துட்டார் இன்ஜுரி அப்படிங்கிறதுனால. சோஃபார் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ரோஹித் சர்மாவோட ஒரு டெஸ்ட் கரியர் அப்படிங்கிறது வந்து ஓப்பனராக ஆரம்பிச்சு திரும்பி இன்ஜுரியில் படுத்து கருண் நாயர் ஒரு 300 அடிச்சு திரும்பி கருண் நாயர் 300 அடித்தாலும் rohit sharma தான் எங்களுக்கு தேவைன்னு rohit sharma வந்து திரும்பி அங்கேருந்து ஓப்பனராக மாறி ஓப்பனராக ஆகிறோங்கிறதுக்காக அங்கே டெடிக்கேட்டடாக ஒர்க் பண்ணி அங்கேருந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹோம் அண்ட் அவேல our on auto. But இப்போ எல்லாரும் யோசிக்கலாம் என்னடா இப்படி அலௌன்ஸ் பண்ணுறாங்கன்னு. பட் நான் சோஃபார் ஹாப்பி, ரொம்ப ரொம்ப ஹாப்பி rohit sharma இந்த நேரத்தில் டெஸ்ட் கேப்டன்சி விட்டது. இங்கே வாங்க, நான் சில கிரிக்கெட்டர்ஸ்லாம் நம்புறேன், அவங்க எது செஞ்சாலும் சரியாக இருக்கும். பெரும்பாலான இடங்களில் தவறுகள் இருக்கலாம், பட் ஆனால் சில இடங்களில் சரியாக இருக்கும், அவங்க சரியாக பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்போ வரைக்கும் rohit sharma சரியாக பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு. ஸ்மூத்தாக அது அப்படியே ஒரு மாதிரி கரெக்டாக கையை மாற்றி கொடுக்குறாரு. ஏன்னா 5 டெஸ்ட் மேட்ச் சீரிஸ் வருது, 10 இன்னிங்ஸ்ல 8 இன்னிங்ஸில் எனக்கு பேட்டிங்க்கு கண்டிப்பாக ஒரு 7-8 இன்னிங்ஸாவது கிடைக்கும். எதில் அதில் ஏதாவது ஒரு மேட்ச் 100 அப்படியே ஒரு 100 பால் 50 ரன் அடிச்சுட்டு நான் வந்து அடுத்தது அப்படியே டேரா போட்டுடலாம் அப்படின்னு இல்லாமல் இவ்வளோ பெரிய சீரீஸ் வருது, இது ஓவர்சீஸ் டெஸ்ட் சீரீஸ். இப்போ கேப்டன்சி நான் அவங்ககிட்ட கை மாற்றி கொடுத்தாங்கன்னா அந்த கேப்டன் பழகுவான், டீம் எப்படி எல்லாரும் என்னன்னு தெரியும். அதனால வந்து பார்த்தீங்கன்னா நான் இப்போ அவர்கிட்ட கொடுக்கறதான் சரியாகவும் இருக்கும். Plus Rohit Sharma captaincy remove பண்ணிட்டு பேட்டரா ப்ரெஷர் இல்லாமல் கூட ஆடலாம் நீங்கள் நினைக்கலாம். ஆனால் rohit sharma வந்து கடைசியாக அந்த பார்டர் கவாஸ்கர் ட்ரோஃபியோ இல்லை நியூசிலாந்துக்கு அகேன்ஸ்டான அந்த டெஸ்ட் சீரீஸ்லையும் பார்த்தீங்கன்னா அவர் அட்டாக்கிங் கிரிக்கெட் ஆனாலும் அவர்கிட்ட இருந்து ரன் வர மாட்டேங்குது, டிஃபென்சிவ் கிரிக்கெட் போனாலும் கிரீஸ்ல அவர் நிற்க மாட்டார். அவரால் வந்து எதுவும் பண்ண முடியல. அது அவரே சொன்னார், என் பேட்டில் ரன்னு வரல, என்னோட திறமையான பிளேயர்ஸ்லாம் வெளில உட்காந்துருக்காங்கன்னா அவங்களுக்கு இடம் தரேன்னு சொல்லிட்டு சிட்னி டெஸ்ட் மேட்ச்ல அவரே ட்ராப் பண்ணிட்டாரு, ரெஸ்ட் பண்ணிட்டாரு. ஸோ அப்படி ஒரு கிரிக்கெட்டர் தான் எங்கள் rohit sharma. So அவரே சொல்லியிருக்காரு, இங்கே பாருங்க எனக்கு தெரியும், நான் 2 புள்ள பெற்றவன், கிரிக்கெட் ரொம்ப பக்கத்துல இருந்து பார்த்தவன், கிரிக்கெட் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு நிமிஷமும் கிரிக்கெட் மாறிக்கிட்டே இருக்கும். இங்கே மைக்கு பிடிச்சி பேசுறதாலோ பேனா வச்சு எழுதுறதுனால லேப்டாப்பில் எழுதுறதுனாலயோ இங்கே எதுவும் மாற போகிறது கிடையாது. நான் யதார்த்தமான ஆள் தான், ஆனால் நான் எப்போ வெளியில் போகணும்னு எனக்கு தெரியும் அப்படின்னு அவர் சொல்லியிருந்தார். எப்போ கேப்டன்ஸ்லேருந்து வெளில போகணும் உள்ளே வரணுங்கிறதெல்லாம் எனக்கு சரியாக தெரியும்னு சொல்லியிருந்தார். இப்போ ரொம்ப சரியாக rohit sharma பண்ணியிருக்காரு. இது ரொம்ப சரியான நேரங்க. ஏன்னா rohit sharma ஓப்பனராக இருக்கலாம், ஆனால் வெறும் நம்பராக இருப்பார். பட் பார்த்துருப்பார், ஒரு சாய் சுதர்ஷன் ஆடுறது, ஒரு அபிமன்யு ஈஸ்வரன் ஆடுறது பார்த்துட்டு இதுக்கப்புறமும் அவர் பேட்லேருந்து ரன்னு வரலை, அவர் உட்காந்துருந்தாருன்னா அது நல்லா இருக்காது. அது பண்ணால் அது rohit sharma கிடையாது. அவர் இருந்தாருன்னா டீமுக்கு நல்லது அப்படின்னா இருப்பார். டீமுக்கு நல்லது இல்லை, நான் இருந்தால் வெறும் நம்பராக தான் இருப்பேன், அப்படி எதுக்கு நான் இருந்துக்கிட்டு? ஸோ நான் ஸ்குவாடில் இருந்து பெஞ்சை வார்ம் பண்ணுறதும் வேஸ்ட்டு, நான் லெவன்ஸில் வந்துக்கிட்டு அவுட் ஆகிட்டு வந்துட்டு பெஞ்சை வார்ம் பண்ணுறதும் வேஸ்ட்டு. அதில் யங்ஸ்டர்ஸ் போய் ஆடட்டும் அப்படின்னு இந்த நேரத்தில் சரியான நேரத்தில், ரொம்ப சரியான நேரத்தில் டீமுக்கு எது தேவையோ எது நல்லதோ அதை அவர் பண்ணியிருக்காரு. ஸோ நம்ம ஆடணும் ஃபார்ம் அவுட்டில், நம்ம ஆடுறோம், சரியாக ஆடலை அப்படின்னா கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளிடுவாங்கிறத யோசிச்சிருக்க மாட்டாரு. யங்ஸ்டர்ஸுக்கு வாய்ப்பு கொடுக்கறத பற்றி யோசிச்சிருப்பாரு. இது ஒவ்வொரு கேப்டன்ஸும், இது ஒவ்வொரு நல்ல நல்ல கேப்டன்ஸ் அதை பண்ணியிருக்கிறாங்க. அந்த வகையில் rohit sharmaவும் அதை பண்ணியிருக்கிறாரு. Rohit Sharma retirement announce பண்ணிட்டு போறாரே அப்படிங்கிற வருத்தம், ஐயோ டீமுக்கு எதனால எந்த பாதிப்பாக இருக்குமோ அப்படிலாம் இல்லை. ஏன்னா அவர் கரெக்டான நேரத்தில் வெளியில் போகிறாரு. பட் ஒரு வருத்தம் இருக்குது, நீங்கள் மேட்ச் பார்ப்பீங்க, டெஸ்ட் மேட்ச்லாம் ஸ்டெம்ப் மைக்கில் அவர் பேசுறது, அவர் கலாட்டா பண்ணுறதெல்லாம் உங்களுக்கு காதில் விழும். பட் நேரில் நான் நிறைய பார்ப்பேன், ரொம்ப நிறைய பார்ப்பேன். நான் நிறைய டெஸ்ட் மேட்ச்லாம் தேடி தேடி போய் பார்ப்பேனா. இப்போது rohit sharma இல்லை, அதை நான் கம்ப்ளீட்டாக நிறைய மிஸ் பண்ணுவேன். அந்த ரிவ்யூ குல்தீப் யாதவுக்கும் rohit sharmaவுக்கும் அந்த ரிவ்யூ எடுக்கிறதுல போகும் பாருங்க ஒரு கலாட்டா, பண்ணிட்டு சொன்னால் அவர் ரிவ்யூ எடுக்கிறத யோசிப்பார், சர்ஃப்ராஸ் கெஞ்சுறது, இதெல்லாமே நல்லா இருக்கும். எல்லாமே மிஸ் பண்ணுறேன். சோஃபார் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா மறக்க முடியாத ஒரு அன்ஃபர்கட்டபிள் ஒரு வாவ் அப்படின்னு ஒரு கரியர் rohit sharma கிட்ட இருந்து இல்லைனாலும், பட் இந்த மாதிரி டெஸ்ட்ல ஒரு பேசக்கூடிய ஒரு கரியரா இன்னும் நிறைய ஓப்பனர்ஸ் வந்தாங்கன்னா நான் அதான் சொல்லுவேன். அந்த 2019 rohit Sharma ஓப்பனராக வந்தார், இங்கிலாந்தில் ஒரு இன்னிங்ஸ் ஒன்று ஆனார், இங்கிலாந்தில் ஒரு டெஸ்ட் சீரிஸ் ஒன்றா, இங்கிலாந்தில் ஒரு டெஸ்ட் சீரிஸ் ஆனார், ஹோமில் அவர் ஆனார், இதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு rohit sharmaவோட ரெஃபரன்ஸ் எடுத்து வரக்கூடிய அளவுக்கு ஒரு இன்னிங்ஸ் ஆயிருக்காருன்னா சோஃபார் ஒரு நல்ல ஒரு டெஸ்ட் கரியர் தான் அவரோட கரியர். ஓகேங்களா? சரி, ஹிட்மேன் rohit Sharma ஃபேன்ஸ், உங்களுக்கு rohit Sharma ரொம்ப ரொம்ப பிடிக்கும். Rohit Sharma டெஸ்ட்ல உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச இன்னிங்ஸ் எது? ஓவரில் அடித்த 100ஆ, இல்லை லாஸ்ட்ல அடித்த அந்த 85ஆ, இல்லைன்னா சென்னையில் 2021 இங்கிலாந்துக்கு அகேன்ஸ்டாக அந்த அடித்த 100ஆ, நாக்பூர் 100ஆ, வேற எது உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்? எனக்கு இது எல்லாமே ரொம்ப பிடிக்கும். எனக்கு வந்து சேப்பாக்கில் நான் பார்த்த அந்த 160 ரன் ரொம்ப பிடிக்கும். அந்த புழுதி மண்ணில் ஸ்லாக் ஸ்வீப்பு ஸ்வீப்பு புல் ஷாட்னு அட்டி ரணகலப்படுத்திருப்பாரு. நாக்பூர் வேற ஒரு இசா வைப்பு. பட் இருந்தாலும் நான் வந்து சேப்பாக்கில் அடித்த அந்த 2021 இங்கிலாந்துக்கு அகேன்ஸ்டா 160 அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? நீங்கள் உங்களுக்கு எது பிடிக்குங்கிறத கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் ஹிட்மேன் உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிக்குங்கிறத கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you Hitman. இப்போ ஓரளவு டீம் ஷேப் ஆகியிருக்குன்னு நான் நம்புகிறேன். அப்புறம் யார் அடுத்து இந்தியாவோட ஓப்பனர் ஜெய்ஸ்வால் கூட இறங்க போகிறாங்க, யார் கேப்டனுங்கிறத அடுத்தடுத்த வீடியோ நம்ம பேசுவோம். ஸோ நீங்கள் வெயிட் பண்ணுறீங்களா? வெயிட் பண்ணுங்கள், Subscribe பண்ணிட்டு வெயிட் பண்ணுங்கள். உங்களுக்கு கிரிக்கெட் ஃப்ரெண்ட்ஸ்லாம் Subscribe பண்ணிட்டு வெயிட் பண்ண சொல்லுங்கள். பார்க்கலாம் அடுத்த வீடியோக்களை. Thank you Hitman Rohit Sharma. Up and டவுன்கள் நிறைஞ்ச அவரோட கரியர் இப்போ நிறைவடைகிறது.